வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு ஒன்று எண்கள் பயிற்சி ஒன்றில் ஒன்றுக்குரிய கணக்குகளில் ஏழாவது கணக்கு கீழே வர நான்கு கணக்குகளுக்கான விடையை விளக்கமாக பார்க்கலாம். நம்மளோட GRAMMAR IN HANDS சேனலில் ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் இருக்கிற கணக்குகளுக்கான வீடியோஸ் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம். இது ஏழாவது கணக்குக்குரிய வீடியோ. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு கணக்குலையும் ரெண்டு ரெண்டு விகிதமுறு எண்கள் கொடுத்துட்டு அவற்றுக்கு இடைப்பட்ட ஏதேனும் ஐந்து விகிதமுறு எண்களை கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க. நம்மளுக்கு தெரியும், இரண்டு விகிதமுறு எண்கள் கொடுத்துட்டாங்கன்னா அந்த இரண்டு விகிதமுறு எண்களுக்கு இடையில வந்து எண்ணற்ற விகிதமுறு எண்கள் இருக்குது. அவங்க எண்ணற்றது இருக்குது, நீங்கள் ஏதாவது ஒரு அஞ்சு எழுதுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வீடியோவில் நான் சொல்கிற அஞ்சும் உங்களை விடையில இருக்கிற அஞ்சும் மாறலாம். நான் சொல்கிறதையும் விட்டுட்டு அதையும் விட்டுட்டு நீங்கள் இன்னும் அஞ்சு இருக்குதுன்னு சொன்னால் அதையும் எழுதலாம். பேசிக்கை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா கரெக்டாக எழுதிடலாம். உங்களோட ஃபஸ்ட்டு கணக்குடா மைனஸ் ரெண்டு கமா ஜீரோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? நான் இங்கே போட்டிருக்கேன். மைனஸ் ரெண்டு கமா ஜீரோன்னா உங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். இப்போ எண் கோடு எழுதும்பொழுது இங்கே ஜீரோ போட்டால் இங்கே ஒன்று ரெண்டு மூணுன்னு போகும். இந்த பக்கம் மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு. இவங்க இந்த ஜீரோவுக்கும் மைனஸ் ரெண்டுக்கும் நடுவில் எத்தனை விகிதமுறு எண்கள் இருக்குதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம சாதாரணமாக பார்க்கும் பொழுது நம்ம எப்படி வரும்னா, இப்போ இந்த ஜீரோன்னு சொல்லும்போது இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜீரோவா புள்ளி ஒன்று புள்ளி ரெண்டு புள்ளி மூணு புள்ளி நாலு புள்ளி அஞ்சு புள்ளி ஏழு புள்ளி ஏழு புள்ளி எட்டு புள்ளி ஒம்பது ஒன்று ஒன்று புள்ளி ஒன்று ஒன்று புள்ளி ரெண்டு ஒன்று புள்ளி மூணு ஒன்று புள்ளி நாலு ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று புள்ளி ஆறு ஒன்று புள்ளி ஏழு ஒன்று புள்ளி எட்டு ஒன்று புள்ளி ஒம்பது ரெண்டு. அதே மாதிரி தான் இந்த பக்கம் வரும். ஆனால் என்ன வரும்? மைனஸில் வரும். மைனஸ் ஜீரோ புள்ளி ஒன்று மைனஸ் ஜீரோ புள்ளி ரெண்டு மைனஸ் ஜீரோ புள்ளி மூணு மைனஸ் ஜீரோ புள்ளி நாலு இப்படி எது வரைக்கும் போகும்? மைனஸ் ஜீரோ புள்ளி ஒம்பது வரைக்கும் போனோடனே மைனஸ் ஒன்று வந்துடும். அடுத்து என்ன வரும்? மைனஸ் ஒன்று புள்ளி ஒன்று மைனஸ் ஒன்று புள்ளி ரெண்டு மைனஸ் ஒன்று புள்ளி மூணு மைனஸ் ஒன்று புள்ளி நாலு எது வரைக்கும் போகும்? மைனஸ் ஒன்று புள்ளி ஒம்பது வரைக்கும் போய் ரெண்டு வந்துடுது. நம்ம ரெண்டுக்கு இடைப்பட்டது தானே கேட்டிருக்காங்க. அப்போ இதை நம்ம வந்து இது தசம எண்களாக இருக்குது. விகிதமுறு எண்கள்னா பகுதி தொகுதி அந்த மாதிரி வச்சு போடணும் இல்லையா? இந்த புள்ளி ஒன்றை எப்படி எழுதலாம்னா மைனஸ் ஒன்று பை பத்து, இதை வந்து மைனஸ் ரெண்டு பை பத்து, மைனஸ் மூணு பை பத்து, மைனஸ் நாலு பை பத்து அண்ட் சோ ஆன். இங்கே வரும் மைனஸ் ஒன்பது பை பத்து. இது எப்படியெல்லாம் ஒன்று புள்ளி ஒன்றுனா மைனஸ் பதினொன்று பை பத்து, மைனஸ் பன்னெண்டு பை பத்து, மைனஸ் பதிமூணு பை பத்து, இப்படி எது வரைக்கும் போகும்? மைனஸ் பத்தொம்போது பை பத்து. ஏன் பத்து போட்டிருக்கிறேன்? எல்லா நம்பர்லேயும் புள்ளி கிட ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வச்சதுனால ஒரு எண்ணெய் பத்தளவுக்கும் போது தானே ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வைப்போம். அப்போ இவ்வளவு நம்பர் வருது. நான் இடையில டிட்டோ போட்டேன்னா இங்கே மைனஸ் நாலு பை அஞ்சு பை பத்து, ஆறு பை பத்து, மைனஸ் ஏழு பை பத்து, மைனஸ் எட்டு பை பத்தெல்லாம் மறைஞ்சிருக்கு. இங்கே மைனஸ் பதினாலு பை பத்து, மைனஸ் பதினஞ்சு பை பத்து, மைனஸ் பதினாறு பை பத்து, மைனஸ் பதினேழு பை பத்து, மைனஸ் பதினெட்டு பை பத்துலாம் மறைஞ்சிருக்குது. அப்போ இவ்வளவு நம்பரில் நீங்கள் என்ன பண்ணணும்? You have to write any five numbers மட்டும் எழுதுனீங்கன்னா போதும். ரெண்டாவது கணக்குடா எதை கேட்டிருக்காங்கன்னா மைனஸ் ஒன்று பை ரெண்டுக்கும் ஒரு மூணு பை அஞ்சுக்கும் இடைப்பட்டது கேட்டிருக்காங்க. இப்போ ரெண்டுக்கு அஞ்சுக்கு மீச்சியமாக எடுத்தீங்கன்னா பத்து வரும். ரெண்டு வந்து பத்தாகணும்னா அஞ்சால் பெருக்கணும். அப்போ மதிப்பு மாறாமல் இருக்கிறதுக்காக நம்ம அஞ்சு பை அஞ்சால் பெருக்குவோம். இந்த மூணு பை அஞ்சு இங்கே ஆல்ரெடி அஞ்சு இருக்கிறதுனால இது ரெண்டு பை ரெண்டால் பெருக்கினாவே பகுதி என்ன ஆயிருது? பத்தாயிருது. அப்போ ஓர் ஒன் மைனஸ் ஒன்று அஞ்சையும் பெருக்கினா மைனஸ் அஞ்சு பை பத்து, மூணு ரெண்டையும் பெருக்கினா மூணு ரெண்டு ஆறு பை பத்து. அப்போ என்ன வருது? மைனஸ் அஞ்சு பை பத்துக்கும் ப்ளஸ் ஆறு பை பத்துக்கும் இடையில என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் வந்து மைன் அந்த பத்தை கொஞ்சம் நேரம் மறந்துடுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு சாரி நாலு அஞ்சு இந்த பக்கம் ஆறு, இங்கே மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டாமா, மைனஸ் மூணு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சுனா இது ரெண்டுக்கு இடையில என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரியாப்பா? அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இங்கேருந்து வாங்க. இப்போ மைனஸ் அஞ்சை கற்பனை பண்ணிக்கோங்க எண்கோட்டில், இப்படி ரிவர்ஸில் வாங்க. மைனஸ் அஞ்சுக்கு அடுத்து மைனஸ் நாலு மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று, அந்த ஜீரோ விட்டுருங்க, ஜீரோ வராது. அப்புறம் இந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சோட நிறுத்திட்டேன்னா ஆறோட. அப்போ அந்த கடைசியில் என்ன பண்ணிக்கலாம், அந்த பை பத்தை பை பத்தை அப்படியே என்ன பண்ணிக்கலாம், கொண்டு வந்துக்கலாம். இதில் இருக்கிற ஏதாவது ஐந்து எண்கள் எழுதுனீங்கன்னா போதும். மூணாவது கணக்கு நாலுக்கு இருபதுக்கு மீச்சியமாக கண்டுபிடிக்கிறோம். நாலுக்கு இருபதுக்கு மீச்சியமாக இருபதே மீச்சியமாக வரும். நீங்கள் இருபது போட்டீங்கன்னா இந்த ஐந்து எண்கள் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்ப்போமா? இப்போ ஒன்று பை நாலு, அடுத்து என்னடா ஏழு பை இருபதாப்பா. நீங்கள் இருபதே மீச்சியமாக வச்சு போட்டிங்கன்னா இது இருபது ஆகணும்னா என்ன பண்ணணும், அஞ்சால் பெருக்கணும். அப்போ சாரி நாலு இருக்குது, அஞ்சால் பெருக்கணும், அஞ்சு பை அஞ்சால் பெருக்கணும். இது ஏழு பை இருபதுனா ஆல்ரெடி இருபது இருக்கனால ஒன்று பை ஒன்றால் ஓரஞ்சு எத்தனை அஞ்சு பை நாலஞ்சு எவ்வளவு இருபது, இங்கே ஏழோன்னு எத்தனை ஏழு, இருபது ஒன்று எவ்வளவு இருபது, அஞ்சுக்கு ஏழுக்கு நடுவில் ஆறு பை இருபது ஒன்று தானே இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா நூறு ஆக்கலான்னு முடிவு பண்ணி இது நூறு ஆகணும்னா இருபத்தஞ்சால் பெருக்கணும். அப்போ தொகுதி இருபத்தஞ்சால் பெருக்கணும், இருபத்தஞ்சு பை இருபத்தஞ்சு, அஞ்சு இருபது நூறா, அதனால நான் வந்து அஞ்சு பை அஞ்சால் பெருக்கிறேன். இது இருபத்தஞ்சு பை நூறு, இது முப்பத்தஞ்சு பை நூறு. இது ரெண்டுமே வந்து என்ன சொல்லலாம், பாசிட்டிவ் நம்பர்ஸ், அதாவது ப்ளஸ் நம்பரில் இருக்கிறதுனால ஈஸி. இருபத்தாறுலேருந்து முப்பத்தி நாலு பை நூறு வரைக்கும் நம்ம போட்டுடுறோம். ஏதாவது அஞ்சு நம்பரை மட்டும் நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து நாலாவது கணக்கு பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆறு பை நாலுக்கு இருபத்தி மூணு பை பத்துக்கு மைனஸ் இருபத்தி மூணு பை பத்துக்கு என்னென்னா நான் இதை என்ன கொண்டு வரேன்னா இருபதே மீச்சியமாக வச்சு போடுறேன். ஏன்னா இந்த ரெண்டு நம்பருக்கு நடுவில் வித்தியாசம் ரொம்ப இருக்குது இல்லையா? வித்தியாசம் ரொம்ப இருக்கும்போது நம்மளுக்கு ஆல்ரெடி அஞ்சு நம்பர் வர பாசிபிலிட்டி இருக்குது. அதனால நான் பகுதியை வந்து நூறாக கொண்டு போகாமல் என்ன பண்ணிட்டேன், இருபதே வச்சுக்கிறேன். ஏன்னா இருபது நாலஞ்சு இருபது ஐநாங்கு இருபதுன்னு இருபது நாலு அலை வகுக்குமா, ரெண்டு பத்து இருபதுன்னு சொல்லி பத்து அலை வகுக்குமா? அப்போ இருபதை மீச்சியமாக கண்டுபிடிச்சிக்கலாம். மீச்சியமால கண்டுபிடிக்க உங்களுக்கு தெரியுங்கிறதுனால நான் டைரெக்டாக போடுறேன். அப்போ இது இருபது ஆகணும்னா அஞ்சு பை அஞ்சு, இது இருபது ஆகணும் ரெண்டு பை ரெண்டு, ஆறஞ்சு மைனஸ் முப்பது பை இருபது, இருபத்தி மூணு ரெண்டு நாற்பத்தாறு பை இருபது, முப்பதுக்கு நாற்பத்தாறுக்கு பாரு முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு எது வரைக்கும் எழுதலாம், நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் எழுதலாம். இந்த பகுதியில் இருக்கிற நூறை கொண்டு வந்துட்டேன். எனி ஃபைவ் எடுத்துக்கலாம். உங்களுக்கு கணக்கு பொறுத்தளவுக்கு நான் கொடுத்த அஞ்சு இல்லாமல் விடையில் வேறு அஞ்சு இருக்கும். வேறு அஞ்சுன்னா இந்த இன்பிட்வீனில் இருக்கிற எதையாவது அஞ்சு எடுத்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது ஒரு ஐந்து எண்களை மட்டும் எழுதுனீங்கன்னா போதும். நன்றி.